எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இலக்கியமும் சிந்தனையும் எங்கள் இருவிழி, அவையே எங்கள் தனி வழி என்பதற்கேற்ப இயற்கை எழில் சூழ்ந்த களியாம்பூண்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் தனித்திறன்களையும் சிந்தனை திறன்களையும் மெருகேற்றும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான இலக்கிய மன்ற தொடக்க விழாவும் வினாடி வினா மன்ற தொடக்க விழாவும் மகிழ்முற்றம் மாணவர் குழுக்கள் வாயிலாக ஜூலை இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கள் அன்று தமிழ்த்தாய் வாழ்த்துடன் இனிதே தொடங்கியது. வரவேற்புரையுடன் தொடங்கிய நிகழ்வுக்கு பள்ளியின் தலைமையாசிரியர் தலைமை தாங்கினார். தமிழின் பெருமைகள் குறித்து சிறப்புரை வழங்கப்பட்டது. தமிழ் இலக்கிய மன்றத்தின் சார்பாக கட்டுரை எழுதுதல், கதை கூறுதல், பேச்சுப் போட்டி மற்றும் கவிதை எழுதல் போன்ற பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன.
என் பேரதிசயம் பெற்ற தமிழ் அன்னையை வணங்கி, தன்னை விட உயர்ந்த இடத்தில் நிற்க வைக்க, எங்களை இந்த தாரணியை ஆள வைக்க எங்களுக்காக.
இதனைத் தொடர்ந்து வினாடி வினா மன்ற தொடக்க விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. வினாடி வினா மன்றத்தின் சார்பில் பள்ளி அளவில் ஒவ்வொரு பிரிவினருக்கும் தனித்தனியே வினாடி வினா போட்டிகள் நடைபெற்றன. முதல் சுற்றில் சமத்துவம், அமைதி மற்றும் நம்பிக்கை ஆகியவற்றிலிருந்து கேள்விகள் கேட்கப்பட்டன. இரண்டாம் சுற்றில் திருக்குறள், அறிவியல், சமூக அறிவியல், கணிதம், ஆங்கில இலக்கணம் ஆகியவற்றிலிருந்து வினாக்கள் கேட்கப்பட்டன. மூன்றாம் சுற்றில் தேன்சிட்டு இதழ், பொது அறிவு மற்றும் நடப்பு நிகழ்வுகள் சார்ந்த வினாக்கள் கேட்கப்பட்டன. தொடர்ந்து இலக்கிய மன்ற போட்டிகளிலும் வினாடி வினா போட்டிகளிலும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டுகளும் பரிசுகளும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர். நாட்டுப்பண்ணுடன் விழா இனிதே நிறைவு பெற்றது.